தேர்தலுக்காக எட்டு முறை தமிழகம் வரும் பிரதமர் மோடி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மக்கள் கதறிய போது ஏன் வரவில்லை என வைகோ கேள்வி எழுப்பியுள்ளார். திராவிட இயக்கத்தை அழிக்க நினைத்த பல பேர் காணாமல் போய்விட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணியின் மதுரை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு வெங்கடேசனுக்கு வாக்கு கேட்டு ஓபுலா படித்துறை பகுதியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பரப்புரை மேற்கொண்டார். தேர்தல் பிரச்சாரத்திற்காக எட்டு முறை தமிழகத்துக்கு வந்துவிட்டார் பிரதமர் மோடி. புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கண்ணீரும் கம்பளையுமாக பல லட்சம் தாய்மார்கள் கதறினார்களே, அப்போது வந்தீர்களா? திராவிட இயக்கத்தை அழித்துவிட்டுதான் மறுவேலை பார்ப்பேன் என்கிறார் மோடி. இப்படி புறப்பட்ட பல பேர் காணாமல் போய்விட்டார்கள். பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் கட்டி காத்து எழுப்பிய திராவிட இயக்கத்தை அழிப்பேன் என சொல்கிறீர்களே, உங்களுக்கு புத்தி கெட்டுவிட்டதா அல்லது நாட்டின் நிலைமை தெரியாமல் போய்விட்டதா? திராவிட இயக்கத்தின் ரத்தம் தான் என்னுடைய உடலிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான தொண்டர்கள் பாடுபட்டு வளர்த்த இயக்கம் இது. இதை அழிக்க முடியாது. இந்த நாட்டை சனாதன சாம்ராஜ்யமாக மாற்ற நினைக்கிறார்கள். இந்தியா என்ற இந்த நாடு இயற்கையினால் உருவானதே தவிர பாரம்பரியமாக உருவான ஒரு நாடு அல்ல. நாட்டில் முஸ்லிம்களுக்கு இடமில்லை என்கிறார்கள். இந்த தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற்று அரசமைப்பை தூக்கி எறிந்துவிட நினைக்கிறார்கள். இந்தியாவில் தற்போது நடைமுறையில் உள்ள பாராளுமன்ற ஜனநாயக கவர்மெண்ட் முறை மாற்றிவிட்டு குடியரசுத் தலைவர் ஜனநாயக முறைமையை கொண்டு வந்துவிட்டால் நாம் ஜனாதிபதியாகி விடலாம் என்றும், ஐந்து வருட ஆட்சி காலத்தை ஏழு வருடங்களாக ஆக்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்திலும் மோடி இருக்கிறார். நரேந்திர மோடி தான் இந்தியாவின் முதல் எதிரி. இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை காப்பாற்ற வேண்டும். அத்தனை மாநில முதல்வர்களும் நமது முதல்வரை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவரிடம் யோசனை கேட்கிறார்கள். இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் தலையெடுக்க முடியாத அளவுக்கு வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்துத்துவா சக்திகளை வீழ்த்த வேண்டும் என பேசினார்.
இது ஒரு முக்கியமான காலகட்டம். எதிர்காலத்தில் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்குமா, சர்வாதிகாரம் ஓங்கி ஒலிக்குமா, பாசிசமா ஜனநாயகமா என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தல் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இன்றைக்கும் இந்திய நாட்டின் பிரதமர், நூத்தி இருபது கோடி மக்களினுடைய தலைமை அமைச்சர் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார். எட்டு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டார். நான் பிரதமர் மோடி அவர்களை கேட்கிறேன், கண்ணீரும் கம்பளையுமாக பல்லாயிரக்கணக்கான தாய்மார்கள் கண்ணீர் விட்டு கதறினார்களே, பெரு வெள்ளமும் பெரும் புயலும் காற்று அடித்து தமிழகமே உருக்குலைந்து போகிற அளவுக்கு எல்லோரும் திணறிக் கொண்டிருந்த வேளையில் நீங்கள் நாட்டின் பிரதமர் இங்கு வந்தீர்களா, வர வேண்டாமா? அங்கே இவ்வளவு மக்கள் சாய்ந்து கிடக்கிறார்கள், வயல் வெளிகள் எல்லாம் பாழாகி போய்விட்டது, கண்ணீரோடு இருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். நான் போய் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்ததா? இப்பொழுது எப்படி எட்டு தடவை தமிழ்நாட்டுக்கு வருகிறீர்கள்? இது கேள்வி கேட்பார் இல்லாத நாடு என்று நினைத்தீர்களா?